Mahabharatam Sabha Parvam. Upaparva நான்கு. ஜராசந்த வத பருவம். மகதத்தில் பீமனுக்கும் ஜராசந்தனுக்கும் இடையில் நடந்த மாபெரும் மல்யுத்தம். Krishna, Bhima மற்றும் Arjuna ஆகிய மூவரும் அந்தணர்கள் வேடமிட்டு மகத நாட்டுத் தலைநகரான கிரிவ்ரஜத்தைச் சென்றடைந்தனர். அவர்கள் நேராக ஜராசந்தனின் அரண்மனைக்குச் சென்றனர். ஜராசந்தன் அந்தணர்களை மதிப்பவன் என்பதால் அவர்களை வரவேற்றான். ஆனால் அவர்கள் அவனது வரவேற்பை ஏற்கவில்லை. Krishna சொன்னார், மன்னா, நாங்கள் இப்போது உணவருந்த வரவில்லை. நாங்கள் உன்னிடம் மல்யுத்தம் செய்ய வந்துள்ளோம். இவர்களில் ஒருவரை உனது எதிரியாக தேர்ந்தெடுத்துக்கொள் என்றார். ஜராசந்தன் வியந்தான். அவன் பீமனைக் கண்டதும் அவன் பெரும் பலசாலி என்பதை உணர்ந்து பீமனுடன் மல்யுத்தம் செய்யச் சம்மதித்தான். சண்டை இன்று தொடங்கும் என்று அறிவித்தான். பீமனுக்கும் ஜராசந்தனுக்கும் இடையே மல்யுத்தம் தொடங்கியது. அது ஒரு சாதாரண போர் அல்ல. பதினான்கு நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக அந்தப் போர் நடந்தது. இரு வீரர்களும் சம பலத்துடன் மோதினர். காடே அதிரும்படி அவர்கள் கைகளைத் தட்டி முழங்கினர். ஒருவரை ஒருவர் தூக்கி எறிந்தனர். ஜராசந்தன் எப்போதுமே தனது உடலை மீண்டும் இணைத்துக் கொள்வான். பீமன் அவனை எவ்வளவு முறை பிளந்தாலும் அவனது உடற்பகுதிகள் மீண்டும் ஒன்றிணைந்து அவன் உயிர் பெற்றான். பீமன் களைப்படையத் தொடங்கினான். அப்போது Krishna பீமனுக்கு ஒரு ரகசியச் சைகையை காட்டினார். Krishna ஒரு சிறிய புல்லை எடுத்து அதை இரண்டாகப் பிளந்து, இடது பக்கப் பகுதியை வலது பக்கத்திலும், வலது பக்கப் பகுதியை இடது பக்கத்திலும் வீசிக் காட்டினார். இதன் உட்பொருளை புரிந்துகொண்ட பீமன் ஜராசந்தனை தூக்கிப் பிடித்து, அவனது உடலை இரு பாதிகளாகப் பிளந்து, அவற்றை ஒன்றுடன் ஒன்று சேராதவாறு எதிரெதிர் திசையில் வீசினான். ஜராசந்தன் உயிர் பிரிந்தது. ஜராசந்தனால் சிறைபிடிக்கப்பட்டிருந்த எண்பத்தியாறு மன்னர்களும் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் Pandavas களுக்கு தங்களது நன்றியையும் ஆதரவையும் தெரிவித்தனர். ஜராசந்தனின் மகன் Sahadeva மகத நாட்டு மன்னனாக முடிசூட்டப்பட்டான். அவன் Pandavas களுக்கு விசுவாசமாக இருப்பதாக வாக்களித்தான். வெற்றிகரமாக திரும்பிய Krishna, Bhima மற்றும் Arjuna ஐ இந்திரப்பிரஸ்தத்தில் மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். ராஜசூய யாகத்திற்கான முதல் மற்றும் முக்கிய தடை நீக்கப்பட்டது. அடுத்த உபபருவத்தில் திக்விஜய பருவம் மற்றும் பாண்டவ சகோதரர்கள் உலகை வென்ற வரலாறு பற்றி விரிவாக காண்போம்.